ஆயில் கொஞ்சமாக ஊற்றிக்கிறோம். அதில் கறி மசால் பட்டை இன்னும் கொஞ்சம் போடுறோம். தீ கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போடலாம். கொத்தமல்லி இதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வீடியோ எடுக்கிறதுனால ஒரு பேட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு போடுறேன். எண்ணெய் காயறதுக்குள்ளேயும் தக்காளி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா கிண்டி விட்டு வதக்கலாம். இதை இப்போ நல்லா மூடி வச்சுருவோம். அப்போ தான் நல்லா வேகும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. தக்காளி வெங்காயமே நல்லா வெந்துருச்சு. நல்லா நைஸாக நல்லா வெந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எல்லாத்தையும் வேக போட்டு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து இதில் போட்டுடலாம். இப்போ வந்து புளிக்கரைசல் தேவையான அளவு கரைச்சி வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் அதில் ஊற்றிடலாம்.
இப்போ கொஞ்சம் வந்து தண்ணி கொஞ்சம், ஏன்னா நம்ம வந்து இப்போ வந்து காலிஃப்ளவர் கிரேவி தான் செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சமாக தேவையான அளவு மட்டும் கொஞ்சம் தண்ணி, அது முங்கணும்னு அளவு இல்லை, கொஞ்சம் கம்மியாக இருந்தாலே போதும். நல்லா வெந்த உடனே கிரேவி மாதிரி ஆயிரும். கொஞ்சம் வந்து மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி மருத்துவ குணம் நிறைஞ்சதுன்றாங்க, அதனால் நம்ம கொஞ்சமாக கொஞ்சமாக போட்டுக்கலாம். உரப்பு ரொம்ப சாப்பிட்றவங்கன்னா வத்தப்பொடி போட்டுக்கோங்க, சாப்பிட்லைன்னா போட தேவையில்ல. நான் வந்து கொஞ்சமாக வத்தப்பொடி போட்டுக்கிறேன். போதும். அடுத்து வந்து என்னென்னா கிரேவிக்கு முக்கியமானது சிக்கன் பொடி இல்லை மட்டன் பொடி, எதனாலும் ஒன்று போட்டுக்கலாம். நான் மட்டன் பொடி வச்சுருக்கேன், மட்டன் பொடி கொஞ்சம் போட்டுக்கிறேன். ரொம்ப போட்டாலும் உரைக்கும். நம்ம வந்து கொஞ்சமாக அளவாக 1/4 கிலோ அந்த பூ இருக்கும் காலிஃப்ளவரு, 1/4 கிலோ அளவு போட்டிருக்கு. உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கு. அதனால் 50 கிராம் மட்டன் பொடியெல்லாம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. இதையுமே மூடி வச்சிடலாம். இப்போ இது லைட்டாக வெந்திருக்கும். வெந்திருக்கு, வாசனை நல்லா வாசனை வருது. இதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு. உணவுக்கு முக்கியமானது என்னென்னா உப்பு, புளிப்பு, உரப்பு, கொஞ்சம் கிழங்கு இதெல்லாம் போட்டிருக்கோம். ஒரு 4 டேஸ்ட் இருக்க மாதிரி போட்டிருக்கோம். உரப்பு ரொம்ப இருக்கும், கொஞ்சம் உரப்பு கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம வந்து உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர்லாம் போட்டிருக்கோம். அது உரப்பு கொஞ்சம் குறைக்கும். இருந்தாலும் வந்து கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம்.
இது என்னென்னா டேஸ்ட் வந்து அப்படியே வச்சுருக்கோம். சமநிலையில் உரப்பு, உப்பு, புளிப்பு இதெல்லாம் வச்சுருக்கோம். எல்லாத்தையுமே நல்லா கிண்டி விட்டு நல்லா மசால் வாசனை இப்போயே வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வேகட்டும். வெந்துட்டால் அப்படியே கிரேவி மாதிரி ஆயிரும். பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ் சாப்பாடு. இது வந்து காலிஃப்ளவர் மட்டன் கிரேவி. நம்ம எப்படி செய்கிறோம்னு பார்த்தோம்னா, காலிஃப்ளவர், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு தனியாகவே வச்சுக்கோங்க. தக்காளி வெங்காயத்தை வதக்கிட்டு கறி மசாலா போட்டை போட்டு எண்ணெயில் தாளிச்சிட்டு எல்லாம் போட்டு கிண்டி உங்களுக்கு தேவையான அளவு சக்தி மசாலு, மட்டன் பொடி எதனாலும் போட்டு மிக்ஸ் பண்ணி உரப்பு கம்மியாகிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கும்.